ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் உங்களுடைய வாழ்க்கையை கையாளுவதற்கு எளிமைக்கு அனுமதி அளியுங்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். அவ்வப்போது உங்களுடைய அடையாளம் உங்களின் உண்மையான சத்தியமான சுயத்திலிருந்து நீங்கள் யாராக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதுவாக மாறுவதை கண்டுள்ளீர்களா? நீங்கள் சமூக தாக்கத்திற்கு இணங்கவில்லை என்றால் முத்திரை குத்தப்படவோ அல்லது நிராகரிக்கப்படவோ வேண்டியிருக்கும் என்று பயப்படுகிறீர்களா? நாம் பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கோ பாராட்டப்படுவதற்கோ அல்லது அங்கீகரிக்கப்படுவதற்கோ வாழும்போது நமது நம்பிக்கையை கொன்று விடுகிறோம். பிறருடைய எதிர்பார்ப்புகள் மற்றும் கருத்துக்களால் மனம் குழப்பமடைந்து மன அழுத்தம் ஏற்படுகிறது. நம்மை நாமே ஏற்றுக்கொண்டு மதித்து நடப்போம். நமக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ அதை செய்வோம். நம்முடைய சொந்த சுயத்துடனான தொடர்பை இழந்துவிடக்கூடாது. நாம் சுயமாக சிந்திக்கவும், எப்படி உணர்கிறோம் என்பதை வெளிப்படுத்தவும், நாம் நினைப்பதை பேசவும், விரும்பியதை செய்யவும் தைரியமும் நேர்மையும் இருக்க வேண்டும். இதுதான் எளிமை. நாம் நமது மனதை எளிமையாக ஆக்கும்போது நமது வாழ்க்கையும் எளிமையாக ஆகுகிறது. அது வீட்டிலோ வேலையிலோ அல்லது பொதுக்கூட்டத்திலோ எந்த இடமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பழக்க வழக்கங்கள், பண்புகள், நடத்தைகளை வரையறுத்து அவற்றை கடைபிடிக்கவும். உணவு, உடை அல்லது வாழ்க்கை பழக்கம் எதுவாக இருந்தாலும் எனக்கு எது சரியானது என்பதை நான் தீர்மானிக்கின்றேன். நான் எளிமை மற்றும் நம்பகத்தன்மையை தேர்வு செய்கிறேன் என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். எங்காவது நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்தையும் சிக்கலாக்கிவிட்டோம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? நீங்கள் எளிமையான வாழ்க்கையை நடத்திய சாதாரண தருணங்களில் மகிழ்ச்சியை கண்ட அந்த எளிய காலத்திற்கு திரும்ப விரும்புகிறீர்களா? இன்று நாம் உறவுகள் சிக்கலாக இருக்கிறது, வேலைகள் கடினமாக இருக்கிறது, குழந்தை வளர்ப்பு ஒரு சவால், ஆரோக்கியம் மோசமடைகிறது என்றெல்லாம் சொல்கிறோம். உண்மை என்னவென்றால் உலகம் சிக்கலாக இல்லை, நமது மனம்தான் சிக்கலாக இருக்கிறது. அதிகப்படியான சிந்தனை, கடந்த காலத்தை பற்றி கொள்வது, நம்மால் முடியாததை கட்டுப்படுத்த முயற்சிப்பது, உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினையாற்றுவது மற்றும் ஒரு ஆட்டோ பைலட் முறையில் வாழ்வது முதலியவற்றின் காரணத்தினால் நமது மனம் சிக்கலடைகிறது. எனவே நம்முடைய மனம், புத்தி மற்றும் உடல் ஆகியவை தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருக்கின்றன. நாம் இந்த மன அழுத்தத்தை உலகத்திற்கு பரப்பி மன அழுத்தம், கோபம், பயம் மற்றும் வலி ஆகிய ஆற்றல்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகின்றோம்.
நமது மனதையும் வாழ்க்கையையும் உலகத்தையும் எளிமையாக ஆக்க வேண்டிய நேரம் இது. இன்று விஷயங்களை எளிமையாக வைத்திருப்பதில் இருந்து உங்களை தடுக்கும் அனைத்தையும் விட்டுவிடுவதற்கு உங்களுடைய மனதில் திட்டமிடுங்கள். எளிமை உங்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள அனுமதி அளியுங்கள். உங்களுக்கும் உங்களுடன் வாழ்கின்ற மேலும் பணிபுரிகின்ற அனைவருக்கும் அது தரும் அபரிமிதமான சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் உங்களால் உணர முடியும். ஓம் சாந்தி.